ஒரு குடும்பம் நல்லபடியாக இருப்பதற்கு பொருள் வேண்டுமா அல்லது ஆற்றல் வேணுமான்றார். பொருள் வளம் இருந்து பொருள் வளத்திற்கும் குடும்பத் தலைவன் ஆற்றலோடு இருப்பதற்கும் குடும்பம் சிறப்பாக இருப்பதற்கும் புண்ணிய வளம் வேண்டும். முன்னே பல செய்த புண்ணியத்தால் தான் சொந்த வீடு, பண்புள்ள பிள்ளைகள், நல்ல நோய் நொடி இல்லாத, நோய் இல்லாத மனைவி, குடும்பம் நல்லபடி இருப்பதற்கு காரணம் சாமர்த்தியம் என்று நினைக்க வேண்டாம். குடும்பம் ஒரு குடும்பம் நோய் நொடி இல்லாமல், நோய் இல்லாமலும் வறுமை இல்லாமலும் கடன் சுமை இல்லாமலும் அமைதியுடன் இருக்குது என்றால் அது புண்ணியத்தால் வந்ததாகும். முன்பு செய்த புண்ணியம்தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு. சில குடும்பத்தில் எங்கு பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் விபத்து நடக்குது, நோய், வறுமை, பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனை இருக்கு. காரணம் அங்கே புண்ணிய பலம் இல்லை. புண்ணியம் செய்த மக்களுக்கு தான் நல்ல சூழ்நிலை அமையும். ஆகவே புண்ணியம் செய்வதற்கு ஆசான் அகத்தீசன் அருள் இருக்க வேண்டும். ஆசான் அகத்தீசன் எப்போது அருள் செய்வார்? மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால்தான் அகத்தீசன் அருள் செய்வார். மாதம் ஒருவருக்கு. என்ன ஐயா மாதம் ஒருவருக்குன்னு சொன்னார்? அது செய்தாதான் உண்மை தெரியும் உங்களுக்கு. மனசு இடம் கொடுக்காது, செய்த பாவம். ஆகவே மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். காலை எழும்போதே ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, அகத்தியர் திருவடிகள் போற்றின்னு சொல்ல வேண்டும். அப்போ புண்ணியமும் அருள் பலமும் சேரும். இன்னும் நமக்கு நன்மை உண்டாகணும் என்றால் நாம் ஒரு உயிரை கொன்று அதன் புலாலை உண்ணக்கூடாது. சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும். சைவ உணவை மேற்கொண்ட மக்களுக்கு தான் எல்லாம் வல்ல இறை அருள் அருள் செய்வார்.